சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் டிசம்பர் 31க்குள்ளே என்ன பலன்கள்லாம் ஏற்படும்னு பார்க்குறோம். டிசம்பர் 31க்குள்ளே அப்படி என்னதாங்க ஆயிரம் மாத இறுதி வரைக்குமே இந்த குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வருகிறாரே, இதை விட ஒரு அற்புதமான யோகம் என்பது உங்களுக்கு இல்லை. ஏன் தெரியுமா? கஷ்டமும் கிடையாது, சுப செலவு தான், எல்லாமே மங்கள செலவுகளா, டும் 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 கல்யாணம் அந்த மாதிரி ஒரே மங்கள வாசனை. 12இல் மறைந்த விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கி சுபமங்களங்களை உண்டாக்குகிறார். 12ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற இந்த குரு பகவானால் சுப செலவுகள் உண்டாகிறது. அடுத்ததாக இந்த குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து நாளை தொடர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 7ஆம் இடம் என்பது என்ன? 7ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா விவாகஸ்தானம் என்று பொருள். இந்த உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் டிசம்பர் 31க்குள்ளே என்ன பலன்கள்லாம் ஏற்படும்னு பார்க்குறோம். டிசம்பர் 31க்குள்ளே அப்படி என்னதாங்க ஆயிரப்போகுது? டிசம்பர் 31க்குள்ளே இப்போது அஷ்டம சனி உங்களுக்கு வந்துச்சு. இந்த மே மாதம் வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் கஷ்டம், எல்லாரும் பயமுறுத்துனாங்க. நான் மட்டும்தான் ஆன்மீக பரிகாரத்தில் சொன்னேன், அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுங்க. இப்போல்லாம் இது ஒரு டெக்னாலஜி, புதுசாக எதையாவது ஒன்று சொல்கிறது, அவ்வளோதான், எல்லாமே அழிஞ்சு போயிடுவீங்க, எல்லாமே நாசமாக இப்படி இப்படி சொல்கிறது. சோதனைகளை பார்த்தாலே வர வர பூச்சண்டி பார்க்குற மாதிரியே பயமாக இருக்குது எல்லாருக்கும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பயமுறுத்துவது என்பது அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கமே என்ன? நம்ம ஆன்மீக பரிகார சேனலை பொறுத்த வரைக்குமே சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியை அவ்வளோ பயமுறுத்துனாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. காரணம் என்னவென்றால் 6 கூடியவன் 8இல் மறைந்திருக்கிறான், அது ஒரு விபரீத ராஜயோகம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கெட்ட பாயிண்ட்டும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இந்த டிசம்பர் மாத இறுதி வரைக்குமே இந்த குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வருகிறாரே, இதை விட ஒரு அற்புதமான யோகம் என்பது உங்களுக்கு இல்லை. ஏன் தெரியுமா? இவர் தான் உங்களுக்கு 8 குடையவர். 8 குடையவன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். விபரீத ராஜ யோகம் பெறுகிறார். அதனால மிக அற்புதமான யோகங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார். 5 குடையவனாகவும் இருந்து 12ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். 5 குடையவன் 12ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அதே மாதிரி 8 குடையவனாகவும் இருந்து 12ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அப்போ 12ஆம் இடம் என்பது சுப செலவுகளால் நிரம்பி வழிய போகிறது. வெறும் சுப செலவு தான், வாழ்க்கையில் வேற எந்த கஷ்டமும் கிடையாது, சுப செலவு தான், எல்லாமே மங்கள செலவுகளா, டும் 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 கல்யாணம் அந்த மாதிரி ஒரே மங்கள வாசை தான். வாழ்க்கையிலே சில நேரங்கள் வரும். இந்த இவர் விஜய் சேதுபதி படத்தில் வர மாதிரி நல்ல நேரங்கிறது ஒரு காற்று மாதிரி, அது அப்பப்போ நம்ம மேலே போடும், அதை பிடிச்சி வச்சுக்கணும்னு பார்க்கக்கூடாது, அதை அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான். அந்த மாதிரி இப்போ வந்திருக்க நல்ல நேரம் இருக்குது பார்த்தீங்களா, இது உங்களுக்கு ஒரு காற்று மாதிரி, இதை அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக வாழ்ந்துட்டு போயிடணும். அதை ஆராய்ச்சிலாம் பண்ணக்கூடாது. 8 கூடிய 12இல் மறைந்த விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கி சுபமங்கலங்களை உண்டாக்குகிறார். 12ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற இந்த குரு பகவானால் சுப செலவுகள் உண்டாகிறது.
இந்த சுப செலவுகளை தருகின்ற இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். ஃபர்ஸ்ட் விஷயமே அதுதான். வீடு, மாடு, மனை, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன், உயர்கல்வி, உயர் பதவி, இது எல்லாத்தையும் குரு பார்த்துறார். இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறார். உயர்கல்வி, உயர் பதவி, அடி தூள் பண்ணுறார். வாழ்க்கையிலே இந்த குரு பகவான் தருகின்ற பலன்கள் தான். நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது நான்காம் இடம் நிரம்பி வழிகிறது. கார் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, வண்டி வாங்க போகிறீங்க போன்ற நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இந்த குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கும்போது அதி அற்புதமான காலமாக இருக்க போகிறது. அடுத்ததாக இந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து நாளை தொடர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஏழாம் இடம் என்பது என்ன? ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா விவாகஸ்தானம் என்று பொருள். இந்த ஏழாம் இடம், இந்த ஏழாம் இடத்தை விவாகஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது என்னென்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். ஏழாம் இடம் என்பது என்ன? உங்களுக்கு வந்து சிம்மராசிக்கு ஆறாம் இடமாக வரும். 12லிருந்து ஆறாம் இடம். ஃபஸ்ட்டு ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார் மிதுனத்திலிருந்து, இப்போ ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஸோ ஆறாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சிடுறார். ஒரே தூக்கா தூக்கிறார். என்ன வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறார் இந்த குரு பகவான். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம். இப்போ எதிரிகளே இல்லாதபடிக்கு இந்த குரு பகவானுடைய அருட்பார்வை அமைகிறது. அடுத்து குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்க, இங்கே தாங்க ட்விஸ்ட்டு. இந்த எட்டுங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய அஷ்டம சனி இருக்கின்ற இடம் எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துல இந்த சனி பகவான் இருக்கும் பொழுது அந்த எட்டாம் இடத்து சனியை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது வக்கர சனி, அது வக்கர சனியை குரு பகவான் பார்க்கும் பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறது. சனி பகவான் என்ன மங்கள சனியாக மாறுறார். அவர் எனிவே டிசம்பரில் வக்கர நிவர்த்தி ஆயிடுவார். இப்போ மங்களச்சனியாக மாறுகிறார். இதெல்லாம் இந்த குரு பகவான் தருகின்ற அற்புத பலன். குரு 12ஆம் இடத்திலிருந்து 4, 6, 8 பார்க்கிற இந்த நேரம். நான்காம் இடத்திலே யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கார். குரு பகவான் செவ்வாய் தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறார். இந்த செவ்வாய் எங்கே பண்ணுறாருன்னா ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார். இந்த நான்காம் இடத்துல, நான்காம் இடத்து செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்ற இந்த செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் பொழுது லேண்டு லேண்டாக வாங்க போறீங்க, வீடு வீடாக வாங்க போறீங்க, தொடர்ந்து வீடாக வாங்க போறீங்க. இவ்வளோ அவ்வளோன்னா கம்மி. அப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாயே யோககாரகனாக மாறுகிறார். ஏன்னா அவர் தான் பாதகாதிபதி. அவர் கூட ராசிநாதன் சூரியன் வேற சேர்ந்துடுறார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த சேர்க்கையை யார் பார்த்துடுறார்? குரு பார்த்துடுறார். ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சுறார். ஏன்னா வீடு, மாடு, மனை, இராணுவ பணி, அரசியல் பணி, அது இதெல்லாம் சொல்கிறாங்க, அரசு பணி, டிஎன்பிஎஸ்சி மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்ஸு, இது எல்லாத்தையும் கொடுத்துட்றார் இந்த குரு. மிக பிரம்மாண்டமான யோகங்கள் எல்லாம் உருவாகிறது.
அதே நேரத்தில் 3 10 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார் இந்த டிசம்பர் 31க்குள்ள. சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. இந்த சுக்கிரன் யாரு? 3 10 கூடையவர். ஐடி சம்பந்தமான, கார் சம்பந்தமான, டிராவல் சம்பந்தமான இண்டஸ்ட்ரியில், ஆட்டோமொபைல் சம்பந்தமான இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரமூர்த்தியுடைய ஆட்சி மிக பிரம்மாண்டமான பலன்களை தரப்போகிறது. 3 10 கூடிய சுக்கிரன் ஆட்சி. அதே நேரத்தில் இந்த குரு பகவான் 2 7 கூடியவர். இது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலே இருக்கார் கேது, 7ஆம் இடத்துல ராகு. 7ஆம் இடத்து ராகு தான் உங்களுக்கு பிரச்சனை. 7ஆம் இடத்துல ராகு இருந்தால் இந்த டிசம்பர் 31க்குள்ள குரு இது வரைக்கும் ராகுவை பார்த்துட்டு இருந்தார். எதுலேருந்து தெரிஞ்சோ தெரியாமே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருந்தது. மிதுனத்தில் உட்காந்துருந்த குரு ராகுவை பார்த்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தார். வீட்டில் அப்பா இருந்தார். அப்பா இருந்த ஒரு வரைக்கும் ஏற்று வீட்டுக்காரங்க பேசவே இல்லை. ஏன்னா அப்பாவோட கண்ட்ரோலில் இருந்ததெல்லாம். அப்பா இப்போ வெளிநாடு போயிட்டார். இப்போ ஏற்று வீட்டுக்காரங்க நம்ம கூட சண்டைக்கு போகிறாங்க. காரணம் என்னென்னா அப்பா இல்லாத வீடுன்னு தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அதே மாதிரி ஒரே சிம்பிளான விஷயந்தான். குரு பகவான் ராகு பார்த்த வரைக்கும் ராகு வாய் மட்டும் கம்முன்னு இருந்தார். ஏன்னா அது குரு சண்டால யோகமாக மாற்றிட்டார். குருவை பொறுத்த வரைக்கும் எதையுமே யோகமாக மாற்றிடுவார். அப்போது அந்த ராகு இப்போ மிஸ் ஆகிறார். ராகு 7ஆம் இடத்தில் வரும்பொழுது 7ஆம் இடத்து ராகு பல மயக்கங்களை தருகிறது. முக்கியமாக பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். X X X X X X phone பண்ணுறதெல்லாம் இப்போ தான் நடக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி நீங்கள் தொழிலில் பிரமாதமாக இருக்க போகிறீங்க, அரசு பணி கிடைக்க போகுது. இந்த டிசம்பர் 31க்குள்ளே நீங்கள் நினச்ச டார்கெட் அச்சீவ் ஆகிடும். பெண்களை பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி பற்றி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் வராது. சிம்மராசிக்காரர்கள் சிறப்பு.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.